Peacemakers of Christo.
இன்று நீயோ உன் பிள்ளையோ எங்கு தங்கியிருக்கிறீர்கள்? லூக்கா சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே, இயேசுவுக்கு பன்னிரண்டு வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே மரியாளும் சூசையப்பரும், ஆண்டவரே ஏசப்பா உனக்கு பன்னிரண்டு வயது ஆகிவிட்டது என்று அதை கொண்டாடுவதற்கு அவர்கள் உன்னை எருசலேம் ஆலயத்திற்கு அழைத்து சென்றார்கள். ஆண்டவரே, ஆமாப்பா, உனக்குள்ளாய் தெய்வ பிரசன்னத்தை வைக்க, உனக்குள்ளாய் தேவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை வைக்க, உனக்குள்ளாய் தேவனுடைய பரலோக சக்தியை வைக்க அவர்கள் என்னாலும் எல்லா காரியங்களிலும் உன்னை தேவாலயத்திற்குள்ளாய் அழைத்து கொண்டு போய் அர்ப்பணித்தார்கள் ஆண்டவரே. அப்பா, அதன் நிமித்தமே நீ ஆண்டவரே இன்று தெய்வமாக கருதப்படுகிறீர் சுவாமி. ஆனால் ஆண்டவரே, இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் தன்னுடைய திருமண நாள் வந்தாலும் சரி, பிறந்த நாள் வந்தாலும் சரி, ஆண்டவரே யாராவது மரித்த நாள் வந்தாலும் சரி, இல்லை நிச்சயதார்த்தம் ஆனாலும் சரி, இல்லை ஏதாவது பாஸ் ஆனாலும் சரி, வேலை கிடைத்தாலும் சரி, வீடு கட்டினாலும் சரி, ஆண்டவரே இன்னைக்கு அதை கொண்டாடுவதற்கு உற்றா உறவினர்களை அழைத்து கொண்டு குடியினாலும் போதையினாலும் பிரியாணினாலும் பல பல பார்ட்டினாலும் டான்ஸ் பார்ட்டினாலும் ஆண்டவரே இன்று அந்த விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, ஆண்டவரே குழந்தை பிறந்தாலும் கொண்டாடுகிறார்கள் ஆண்டவரே, ஞானஸ்தானம் கொடுத்தாலும் கொண்டாடுகிறார்கள் ஆண்டவரே. அப்பா, தங்களுக்குள்ளேயே அதை கொண்டாடி கொள்கிறார்கள். ஆனால் ஆண்டவரே, தேவனாகிய கர்த்தர் இந்த நாளை கொடுத்திருக்கிறார், என் மகனை இந்த நாளிலே ஆசீர்வதித்திருக்கிறார் என்று உன்னிலேயே வாழுகிற பிள்ளைகள் இல்லை ஆண்டவரே. தேவாலயத்துல சென்று என் கர்ப்பப்பையை ஆசீர்வதித்த தேவன் என்று அங்கு சோறாக்கி நாலு பேத்துக்கு போடாம ஆண்டவரே வீட்டுல வந்து எல்லா பண்டிகைகளையும் இல்ல எங்கேயாவது மலை பிரதேசத்திற்கும் ஊட்டி கொடைக்கானல்னு ஆண்டவரே வெளிநாடு என்று ஆண்டவரே ஓடி ஓடி அங்க என்ஜாய் பண்ணலாம், இங்க போய் என்ஜாய் பண்ணலான்ட்டு ஆண்டவரே எங்களுடைய என்ஜாய்மெண்ட்டை, எங்களுடைய சந்தோஷங்களை இந்த உலகத்தின் இயற்கைகளை கண்டு நாங்கள் பெருக பண்ணுகிறோம். ஆனால் அடுத்த நாளே அது பிரச்சனையிலும் சோர்விலும் உடல் நலம் இல்லாமலும் ஆகி போகிறது ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, அந்நாளிலே தேவாலயத்திலே ஆண்டவரே உன்னை அர்ப்பணித்தார்கள் ஐயா. நீர் அந்த தேவாலயத்திலேயே தங்கி போனீர் ஆண்டவரே. இன்னைக்கு என் புள்ள ஆண்டவரே, அப்பா நான் ஏற்காடு போறேன், ஊட்டி போறேன், கொடைக்கானல் போறேன்ட்டு ஆண்டவரே எங்கேயோ பிக்னிக் ஸ்பாட் போறேன்ட்டு ஓடுறான் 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 ஆண்டவரே. அங்க போனா அவன் ஆக்சிடென்ட் ஆகி தண்ணியில மூழ்கி இல்ல ஏதாவது பிரச்சனைகள் வந்து ஆண்டவரே கை கால் உடைந்து ஆக்சிடென்ட் ஆகி அவன் ஆண்டவரே ஒரு சில பேருடைய பிள்ளைகள் மரித்து போகிறார்கள் சுவாமி. ஏசப்பா, இந்த ஆடம்பர வாழ்க்கை, இந்த சந்தோஷ வாழ்க்கை, இந்த அவசர வாழ்க்கை, அவசர புத்திகள் அபாயத்திலே மூடுகிறது ஆண்டவரே. ஆண்டவரே, அபாயத்தை கொண்டு வந்து என் குடும்பத்துல வைக்கிறது சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, இந்நாளிலே ஒவ்வொரு பெற்றோர்களையும் ஆசீர்வதிங்க ஐயா. எந்த நாள் வந்தாலும் அது திருமண நாளாக, பிறந்த நாளாக ஆண்டவரே, அது பிள்ளை பெத்த நாளாக, இல்லை வேற எந்த நாள்கள் வந்தாலும் ஆலயத்திலே சென்று ஆண்டவரே அந்த பிள்ளைகளை அர்ப்பணித்துக் கொண்டு ஆண்டவரே ஒரு நாள் முழுவதும் உன்னிடமே இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. அந்த காலத்துல அப்பா என்னுடைய பெற்றோர்கள் எல்லாம் ஐயா அந்தோனியார் கோயிலுக்கும் ஆரோக்கிய மாதா கோயிலுக்கும் சென்று இரண்டு நாள் அமர்ந்து கொண்டு அம்மாட்ட வேண்டுவோம், அந்தோனியாட்ட வேண்டுவோம், சாத்தான்கள் ஓடும், நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த ஜீவன்கள் இன்று இல்லாமல் போய்விட்டார்கள் ஆண்டவரே. ஆமாப்பா, இன்று ஆடம்பர வாழ்க்கை ஆண்டவரே, சினிமா தியேட்டர் என்று, பார்க் என்று, ஐடி என்று ஆண்டவரே பெத்த மால் என்று செல்லுகிற குடும்பங்களாக மாறி போயிட்டோமே ஐயா. இயேசுவே, எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் தவறானதை கற்றுக் கொடுக்கிறோமே, இதை கண்டு வளர்கிற அவன் நாளைக்கு கிளப்பு பப்புன்னு தானே செல்லுவான் ஐயா. என் புள்ள வாழ்க்கையை நானே கெடுக்க கூடாது ஐயா, என் மீது மனமிறங்கும் ஐயா. ஆண்டவரே, நான் பெருமைக்காக எதையும் செய்யக்கூடாது ஐயா. ஆண்டவரே, நான் சோறு போட்டாலும் என்னுடைய விழாவை கொண்டாடினாலும் ஆண்டவரே ஏழை எளியோர்களுக்கு முதியோர்களுக்கு உதவுகிற பிள்ளைகளாக எங்கள் குடும்பங்களை மாற்ற வேண்டும் என்று ஜெபித்து உம்முடைய பரிபூர்ண ஆசீர்வாதம், மரியாளின் ஆசீர்வாதம், சூசையப்பரின் ஆசீர்வாதம் எங்கள் குடும்பத்தையும் வழி நடத்தட்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ.
அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே, நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, மூணு பூசை, அஞ்சு பூசை, ஏழு பூசை, ஒன்பது பூசை, பன்னிரண்டு பூசை, முப்பத்தி மூணு பூசை, இல்ல எழுபத்தி ஏழு பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறு ரூபா. இங்க இறை இரக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறை இரக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனையை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்க இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் ஏழரை மணிக்கு, ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்ல பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலிகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம், இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி நூறு ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். அங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு நீங்க ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஒரு மூணு வீட்டில், ஒரு அஞ்சு வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, பிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற முத கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வர வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.